பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் நடந்தது என்ன? சாட்டையை சுழற்றும் அண்ணாமலை. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு முக்கிய பதவியா? அலசி ஆராய்வோம்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழக பாஜக நிர்வாகிகள் கூட்டத்துல மிகப்பெரிய ஒரு பூகம்பமே வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில அது புஸ்வானமா மாறி இருக்கு. சாட்டையை சுழற்ற போறாரு அண்ணாமலை அப்படின்னு தான் பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. tamilisai soundararajan ஏற்கனவே இந்த வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்குன்னு பாஜக மேலிடத்துல ஒதுக்கப்பட்ட ஒரு நிதி இருக்கும் இல்லையா, அதான் வேட்பாளருக்கான ஒரு நிதி. அந்த நிதியை வந்து சரியா பயன்படுத்தல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும், அதை நிர்வாகிகளே கையாடல் செஞ்சுட்டாங்க, தனக்கு முறையான அந்த பணம் வந்து சேரல, அதனால பல இடங்களுக்கு சரியா போக முடியல, பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்லாம் ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. ஞாபகம் இருக்கா? அந்த கடிதம் மேலிடத்துல போச்சு. உடனடியாக அங்கிருந்து மேலிடத்துல இருந்து அண்ணாமலைக்கு ஒரு தகவல் வந்துச்சு. யாருக்கு? பாஜக மாநில தலைவராக கூடிய அண்ணாமலைக்கு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணும், இது தொடர்பாக விரிவாக விவாதிக்கணும், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பேசணும் அப்படிங்கலாம் அதை பத்தி நிறைய கொடுக்கப்பட்டிருந்துச்சு தகவல்களா. ஆனா இப்போ நடந்த இந்த நிர்வாகிகள் கூட்டத்துல இதெல்லாம் வெடிக்கும். இது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மட்டுமல்ல, பல இடங்கள்ல இந்த பிரச்சனை நடந்தா சொல்லப்படுது. குறிப்பா திருச்சி, அதே போல வேலூர் உள்ளிட்ட பல மாவட்டங்கள்ல நாடாளுமன்ற தொகுதிகளில் இந்த பிரச்சனை நடந்ததா அங்கங்க பேசப்பட்டுச்சு. இது ஒரு பெரிய பிரச்சனையா வெடிக்கும் அப்படின்னும், எப்படியாவது பாஜக மாநில தலைவராக கூடிய அண்ணாமலை கிட்ட இந்த நிர்வாகிகள் கூட்டம் வரும்போது இந்த இதை வந்து ஒரு குற்றச்சாட்டா சொல்லி யாரெல்லாம் முறைகேடு செஞ்சதா சொல்லப்படுதோ அல்லது யார் மேலதான் புகார் வந்ததா சொல்லப்படுச்சோ அவங்களையெல்லாம் ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தலைமை கிட்ட சொன்னா அது நடக்கும் அப்படின்னு நிர்வாகிகள் பல பேர் அந்த முடிவுல தான் வந்திருக்காங்க. சாட்டையை சுழற்றி அண்ணாமலை வந்து ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அப்படி எதுவுமே நடக்கலைங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல நிர்வாகிகள் கூட்டம் வந்து வெறும் ஒரு புகழ் பாடுதல் கூட்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்டோம்னா, நிர்வாகிகள் கூட்டத்துல யாரெல்லாம் புகார் தெரிவிக்க வந்தாங்களோ அவங்கெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பட்டியெல்லாம் போட்டு வந்திருக்காங்க. அது என்னமோ உண்மைதான். ஆனா விஷயம் அது நடக்கல. நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னதாகவே மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லாரும் வந்து பொதுவாக பாசிட்டிவான விஷயத்தை மட்டுமே பேசணும், நெகட்டிவான விஷயத்தை எதுவும் பேச வேண்டாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் குற்றச்சாட்டு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அதுல யார் யார் மேல குற்றச்சாட்டு நீங்க சொல்ல போறீங்கிறது எனக்கும் தெரியும். ஆனா மூணாவது முறையாக வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கணும், அதுக்கு நீங்க எல்லாம் உழைச்சிருக்கீங்க, அதனால வேட்பாளர்களுக்கெல்லாம் முதற்கட்ட நன்றி சொல்லி அப்படியே அதை ஆஃப் பண்ணியிருக்கிறார். இதனால ஒரு பெரிய வேகத்தோட வந்த நிர்வாகிகள் எல்லாமே யார் மேலெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லலாம்னு நினைச்சு வந்தாங்களோ எதுவுமே பேச முடியாம வாயடைச்சு போய் நின்றுருக்கிறாங்க. இது நிர்வாகிகள் கூட்டத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வெளியே வந்து செய்தியாளர்கிட்ட பேசின அண்ணாமலை வந்து அடுத்தடுத்து தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அதுல ஒண்ணு போட்டது தான் பாஜக வந்து வேறு வேகமா வளர்ந்துட்டு இருக்குது, அடுத்த முறையும் நாங்க தான் ஆட்சி அமைப்போம், முன்னூற்றி எழுபத்தைந்து இடங்கள் பாஜக மட்டும் பிடிக்கும், நானூறு இடங்களை தாண்டி என்டிஏ கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார் இல்லைங்களா. அதே மாதிரி ஜெயலலிதா வந்து ஒரு இந்து தலைவராக இருந்திருக்கிறார், அது அந்த இடத்த இப்ப நிரப்புறது தான் admk அது இல்லை பாஜக வந்துட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லி பல்வேறு விஷயங்கள் பேசியிருந்தார். ஆனா இந்த நிர்வாகிகள் கூட்டத்துக்குள்ள நடந்திருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் வந்து அரசல் புரசலா எல்லா பக்கம் காதுல வந்தது தான். ஒண்ணு முக்கியமா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிர்வாகிகள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எடுக்கப்படாம போயிடுச்சு அப்படிங்கிறதும், அதே மாதிரி இந்த நிர்வாகிகள் மேல எப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு கேள்வி வந்தது. ஏன் இந்த கேள்வி வந்திருக்கு அப்படின்னா, பொதுவாக திராவிட கட்சிகள் மேல, குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேலேயும் முன்னால் இருந்த அமைச்சர்கள் மேலேயும் மாவட்ட செயலாளர்கள் மேலேயும் பல முக்கிய தலைவர்கள் மேலேயும் பல குற்றச்சாட்டு இருக்கு. அதுல ஒண்ணு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி சொல்றது, எதிர்கட்சி ஆளுங்கட்சியை சொல்றது, அடுத்த தடவை வரும்போது இவங்க அவங்கள சொல்றது அப்படிங்கிறது என்ன குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, முறைகேடு பண்ணிட்டாங்க, கையாடல் பண்ணிட்டாங்க, நிதி கையாடல் பண்ணிட்டாங்க, ஊழல் வாங்கிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு பார்க்கறோம் இல்லைங்களா. அதே குற்றச்சாட்டு இப்ப பாஜகவுக்கும் பொருந்தது. இதை நான் சொல்லலைங்க, பல இடங்கள்ல பத்திரிகையாளர்களே பேசக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அரசல் புரசலா தகவல்கள் போயிருக்கு. அப்போ கண்டிப்பாக பாஜகவுடைய மாநில தலைமையாகட்டும் அல்லது தேசிய தலைமையாகட்டும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அத்தியாவசியம் இப்ப ஏற்பட்டிருக்குன்னு இது தொடர்பா பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் அங்கங்க சமூக வலைதளங்களையும் பத்திரிகைகளையும் எழுதவும் செஞ்சிருக்காங்க, பேசவும் செஞ்சிருக்காங்க. அப்போ கூட்டத்துல மிக முக்கிய நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்பார்த்த வந்தவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, இது எப்போ நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலைகிட்ட கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, வெயிட் பண்ணுங்க, அதுக்கு ஒரு டைம் வரும். அந்த டைம் எப்பன்னா நாலாம் தேதிக்கு அப்புறமா நம்ம வச்சுக்கலாம். ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதி வாரியா நான் நிர்வாகிகளை சந்திக்கிறேன். அப்போ நீங்க யாரெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லணுமோ, யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ, யார் மேல ஆதாரத்தோட நீங்க தகவல் சொல்றீங்களோ, குற்றச்சாட்டு சொல்றீங்களோ, அப்ப அவங்க மேல நடவடிக்கை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களாலேயே அந்த பொறுப்புல இருக்க எல்லார் மேலேயும் டைரக்டா ஆக்ஷன் எடுத்துட முடியாது. அப்போ சில பேர் மேல தான் டைரக்ஷன் ஆக்ஷன் எடுக்க முடியும், சில பேர் மேல ஆக்ஷன் எடுக்க பரிந்துரை மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ மேலிட தலைமைக்கு ஒரு பரிந்துரை அனுப்ப முடியும், சிலர் மேல ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. ஆனா பாஜகவுடைய தலைமை அண்ணாமலையை வந்து டைரக்டா ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு ஒத்துக்குமா, அல்லது அவர்களை வந்து வேண்டுமா வேண்டாமா டிசைட் பண்ண போகுதா இல்லையாங்க, அதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப வரக்கூடிய ஜூன் நாலாம் தேதி அடுத்த கட்டமாக யார் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ பாஜகவுடைய இங்க நிர்வாகிகள் கூட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த கூட்டணி கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வேட்பாளர்களாகட்டும் அல்லது வேட்பாளர்கள் சொல்லியிருக்கக்கூடிய புகார்களாகட்டும், அதே போல நிர்வாகிகள் மேல வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளாகட்டும், என்னப்பா திராவிட கட்சிகளும் இதுவும் ஒன்னாயிருச்சே அப்படின்னு ஒரு கசப்புணர்வு உள்ள இருக்குங்கிறத நாம புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சூழல். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இப்போ தென் சென்னையுடைய வேட்பாளராக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தெலுங்கானா புதுச்சேரியினுடைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு புதிய பொறுப்பா அப்படின்னு ஒரு பேச்சு அரசல் புரசலா வந்துட்டே இருக்கு. அது என்னடா புதிய பொறுப்பு, வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்களே, இன்னும் ரிசல்ட்டே வரலையே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கும் புரியுது. இதே கேள்வி எனக்கும் இருந்துச்சு. ஆனா ஒருவேளை அவங்க வந்து வேட்பாளராக நின்று அந்த வெற்றி வாகை சூடலை அப்படின்னா அதுக்கு மேலேயும் அவங்களுக்கு ஒரு கூடுதல் பொறுப்பை கொடுக்கறதுக்கு பாஜகவுடைய தலைமையகம் தயாரா இருக்காமா அப்படிங்கிறதா இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய செய்தி. எப்படி அப்படி சொல்றீங்க? இருக்கே, அதுக்கு முன்னாடி நமக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கே. குஷ்புவுக்கு கொடுத்தாங்களே, குஷ்பு ஏற்கனவே இதே மாதிரி வேட்பாளர் நிப்பாட்டப்பட்டவங்க தானே. இப்போ தேசிய மகளிர் ஆணையத்துல உங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு முக்கிய பொறுப்பு இப்போ கொடுப்பாங்க. ஆனா இந்த நம்பிக்கையில தான் வந்து விளவங்கோட்ல இருந்து ஒரு எம்எல்ஏ வந்து சேர்ந்தாங்க காங்கிரஸ்ல இருந்து இங்கே. அதை நம்ம மறந்துடலாம், அதை விட்டுறலாம், அது இப்போ பிரச்சனை இல்லை. ஆனா தமிழிசை ஏற்கனவே தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்திருக்காங்க. அதே போல இப்ப வந்து ஆளுநர்களா அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அதே மாதிரி ஒரு பெரிய பொறுப்பு ஆளுநரான்னு கேட்குறீங்களா? ஆளுநர் பொறுப்பு இல்லைங்க, அது நம்ம வந்து சொல்ல முடியும். அதற்கு பதிலாக மிக முக்கிய பொறுப்பு அது மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக கொடுக்கப்பட போறதா ஒரு முக்கிய தகவல் வந்திருக்கு. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கிய தகவலா, ரெண்டாவது தகவலா நம்ம பார்க்கிறோம். இப்போ இது மட்டும் இல்லாம பாஜக வந்து ஒரு ஹிந்துத்துவா ஹிந்து அப்படிங்கிற இந்த நகர்வுகளை தாண்டி அதிமுகவை நேரடியாக குறி வச்சு அண்ணாமலை பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ அதிமுக இல்லை, அதிமுகவோட இடத்துல அந்த இடத்த பூர்த்தி பண்றதுக்கு யாரும் இல்லை, ஜெயலலிதா இருந்தாங்க, இப்போ அவங்க இல்லை, அதனால நாங்க அந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். அவனுடைய ஆதரவாளர்கள் இப்போ யாரெல்லாம் இந்த ஜெயலலிதாவுடைய ஆதரவாளர்கள் இந்த அடிப்படையில் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இப்போ பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்க, அதனால நாங்க கண்டிப்பா வெற்றி பெறுவோம், எப்படியும் நாங்க நின்ற பத்தொன்பது தொகுதிகளில் எங்களுக்கான வெற்றி உறுதி, அது மட்டும் இல்லைங்க நிச்சயமா எம்பிக்களை இங்கிருந்து அனுப்பவே தீருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தது. செய்தியாளர்கள் கொடுத்த இந்த பேட்டியில எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த நம்பிக்கையை எப்படி கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பத்தியும் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அதுல ஒரு விஷயம்தான் இப்போ ஜெயலலிதா அவர்களை பத்தி பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறது. அப்போ இந்த அடிப்படைகளில் பார்க்கும்போது பாஜகவுக்கு தமிழகத்திலிருந்து வேட்பாளர்கள் எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்களா அப்படின்னு ஒரு டவுட்டு யாருக்கு வந்திருக்கு? பாஜகவுக்கு இல்லைங்க, அதிமுகவுக்கு வந்திருக்கிறதா பேசப்படுது. இப்போ இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பத்தி பார்க்கும்போது ஒருவேளை அதிமுக இல்லாம பாஜக வெற்றி பெற்றுமோ அப்படின்னு ஒரு டவுட்டு உள்ள கிளம்பியிருக்கிறதுனால அதிமுகல ஒரு கிலி ஏற்பட்டிருக்குதாமா அப்படிங்கிறதா இப்ப இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான சூழல். இது அதிமுகவுக்கு மட்டும் இல்ல, திமுகவுக்கும் ஒரு பெரிய கிலியை ஏற்படுத்தி இருக்கு. வேற சில தகவல்களோடு புதிய காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.